அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆடிப்பூரம் எவ்வாறு வழிபடுவது மற்றும் என்று எப்போது பார்ப்போம். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடிப்பூரம். பார்வதி தேவியின் அருளை பெற கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளும் அழகான அலங்காரங்களும் மற்றும் வளையல் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த நாளில் விரதம் இருந்தால் வாழ்வில் அதிசயங்கள் நிகழும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஆடிப்பூரம் என்பது தமிழ் மாதமான ஆடியில் வரும் பூரம் நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படும் நாளாகும். இது mahalakshmi யின் அவதாரமான ஆண்டாளின் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. அதனால் இந்த ஆடிப்பூரத்தை aandal ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. aandal என்பவர் 12 ஆழ்வார்களில் ஒருவராவார். aandal நாச்சியாரை போற்றும் விழாவாகவும் பார்வதி தேவியின் valaikappu விழாவாகவும் ஆடிப்பூரம் கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பூரம் அன்று பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசிர்வதிப்பதாக நம்பப்படுகிறது.
இப்போது aandal ஜெயந்தி எவ்வாறு வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி செடிக்கு கீழ் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான் aandal. Periyazhwar அக்குழந்தைக்கு கோதை என்று பெயர் வைத்தார். அக்குழந்தை சிறு வயதிலிருந்தே கண்ணனின் தீவிர பக்தையாக இருந்தார். அவர் திருப்பாவை என்னும் பாடல்களை பாடி விஷ்ணுவை புகழ்ந்து பாடினார். அவருடைய பக்தியால் அவர் ஆழ்வார்களில் ஒருவராக உயர்ந்து வந்தார். aandal பிறந்த நாளை ஆடிப்பூரமாக கொண்டாடுகிறோம். aandal விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள் நினைவூட்டுகிறது. ஆடிப்பூர விழா aandal அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் 10 நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் எப்போது என்று பார்ப்போம். இந்த ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி இரவு 6:55 மணிக்கு பூரம் நட்சத்திரம் துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் உள்ளது. அதாவது ஜூலை 28ஆம் தேதி ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சதுர்த்தி திதியும் இணைந்து வருவதால் விநாயகரையும் ஆண்டாளையும் அம்பிகையையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடிப்பூர நாளில் amman ஆலயங்களில் அம்மனுக்கு valaikappu செய்வார்கள். கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்வார்கள். மேலும் பட்டாடை போர்த்தி அம்மனை அலங்கரிப்பார்கள். இந்த நாளில் நாம் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதேபோல் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு kuzhanthaipakkiyam கிடைக்கும் என்றும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை அணிந்து கொண்டால் விரைவில் திருமண பாக்கியம் கைகூடும். மேலும் குழந்தை பாக்கியமும் சுபிட்சமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை.
ஆடிப்பூர நாளில் amman ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மேலும் aandal கோயிலுக்கு சென்று ஆண்டாளையும் வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் நாம் amman படத்தை வீட்டில் வைத்து அம்மனுக்கு அலங்காரம் செய்து பூக்களால் அலங்கரித்து வளையலை மாலையாக கோர்த்து வளையல் மாலை அம்மனுக்கு அணிவிக்கலாம். மேலும் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் போன்ற தாம்பூல பொருட்களை வைத்து அம்மனுக்கு நாம் நைவேத்தியமாக படைக்கலாம். மேலும் சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் படைத்து அம்மனை வழிபடலாம். இப்போது வீட்டிலேயே ஆடிப்பூர வழிபாடு எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே அம்பாளுக்கு valaikappu நடத்தி வழிபாடு செய்யலாம். வீட்டில் amman விக்கிரகத்தை வைத்திருப்பவர்கள் அந்த விக்கிரகத்திற்கு அபிஷேகம், அலங்காரம் செய்து நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். குறிப்பாக வளையல் மாலை அணிவித்து வழிபடலாம். அம்பாளின் விக்கிரகம் இல்லாதவர்கள் அம்பாளின் திருவுருவப் படத்தை எடுத்துக்கொண்டு அதை ஒரு மரத்தால் செய்யப்பட்ட மனைப்பலகை மீது வைத்து அம்பாளிற்கும் அந்த திருவுருவப் படத்திற்கும் மலர்களாலும் வளையல்களாலும் அலங்காரம் செய்யலாம். மேலும் விளக்கேற்றி வைத்துவிட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைத்து அம்பாளிடம் குடும்பத்தோடு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்றும், திருமணம் ஆகாதவர்கள் சீக்கிரம் திருமணம் நடக்க வேண்டும் என்றும் மனதார பிரார்த்திக்க வேண்டும். மேலும் குடும்பத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும் அவர் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலைத்து இருக்க வேண்டும் என்றும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனையை செய்து கற்பூர தீபாராதனையை காட்டிவிட்டு நாம் நம் வழிபாட்டினை நிறைவு செய்யலாம். மேலும் நாம் ஒரு வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடைபெறும்போது எவ்வாறு nalangu வைப்போமோ அவ்வாறு தான் அம்பாளுக்கும் nalangu வைத்து நாம் வழிபாட்டை செய்யலாம். அம்பாளுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு வளையல்களை சாற்றி நாம் பூஜையை செய்யலாம். இவ்வாறு அம்பாளுக்கு சாற்றிய வளையல்களை நாமும் அணிந்து கொள்ளலாம், பிறருக்கும் பிரசாதமாக வழங்கலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வளையல்களை போட்டால் சீக்கிரம் kuzhanthaipakkiyam கிடைக்கும். இந்த பூஜையின் முடிவில் நாம் அம்பாளுக்கு ஆரத்தி எடுத்துவிட்டு வழிபாட்டை நிறைவு செய்யலாம். இப்போது குழந்தை இல்லாதவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் எவ்வாறு nalangu வைக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அம்பாளின் வழிபாட்டை நிறைவு செய்த பின்னர் அம்பாளின் திருவுருவப்படத்தை எடுத்து பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். பிறகு அம்பாளை அமர வைத்த மனைப்பலகை இருக்கும் அல்லவா, அந்த மரப்பலகையை அதன் மேல் திருமணமாகாத பெண்ணை அமர வைத்தோ அல்லது குழந்தை இல்லாதவர்களை அதன் மேல் அமர வைத்தோ nalangu வைத்து அம்பாளை வேண்டிக் கொண்டால் அந்த பெண்ணுக்கு சீக்கிரம் திருமணமோ அல்லது குழந்தை பாக்கியமோ கிடைத்துவிடும்.
திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளில் aandal எழுதிய திருப்பாவை என்னும் பாடலை பாடினால் நிச்சயம் திருமணம் கைகூடும். மேலும் இந்நாளில் அம்மனுக்கு உரிய ஸ்தோத்திரமும் mahalakshmiக்கு உரிய ஸ்தோத்திரமும் படிக்கலாம். lalithadahasranama போன்ற பாடல்களை பாடலாம். abiramiandhathi பாடலையும் பாடலாம். ஆடிப்பூர நாளில் பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் தோள் மாலை சாத்தி வழிபட்டால் மணமாலை கைகூடும் என்பது நம்பிக்கை என்று சொல்லப்படுகிறது. சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாளை வழிபட்டால் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். இந்த நாளில் விரதம் இருக்க முடிந்தவர்கள் காலை முதல் மாலை வரை விரதமிருந்து அம்மனை மனமுருகி வேண்டினால் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். ஆடிப்பூரம் அன்று அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்தது. ஆடிப்பூரம் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் அமைதியும் பெருகும் என்று நம்பப்படுகிறது. ஆடிப்பூரம் அன்று நாம் மிகுந்த முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அம்பாளையும் பார்வதி தேவியையும் வழிபட்டால் நிச்சயம் வாழ்வில் செல்வமும் மகிழ்ச்சியும் நாம் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நடக்கும். நன்றி.